ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போறோம்னா, தனியாக வந்து நீங்கள் ரேஷன் கார்டை வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து தேவையான தகவலாக இருக்குது. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு குடும்பத்தில் வந்து உங்கள் ரேஷன் கார்டில் உங்கள் பெயர் இருக்குது, உங்களுக்கு வந்து இப்போ திருமணம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து தனியாக வந்து ரேசன் கார்டு எடுக்கணும் அப்படின்னா அதை எப்படி எடுக்கிறதுங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் கொடுக்கலாம். ஆனால் என்னென்ன டாக்குமெண்ட் தேவைங்கிற சந்தேகமே வந்து நிறைய நபர்கள்ட்ட இருக்குது. அது தொடர்பான வீடியோ தான் இது. இப்போது உங்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் பெயர் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டுலேயும் அதே மாதிரி உங்கள் கணவர் அல்லது மனைவியுடைய பெயர் அவங்க ரேஷன் கார்டுலேயே இருக்கும். முதல்ல வந்து அந்த திருமண சான்றிதழை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் இரண்டு அந்த ரேஷன் கார்டுலேயே இருக்கக்கூடிய உங்கள் பெயர்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து முதல்ல நீக்கின்னு உங்கள் ரேஷன் கார்டுலேன்னு உங்கள் பெயரை வந்து நீங்கள் உங்கள் திருமண சான்றிதழ் வைத்தோ அல்லது ஆதார் கார்டை வைத்து நீங்கள் வந்து உங்கள் பெயரை வந்து நீக்கின்னு, அதே போல் உங்களுடைய கணவர் அல்லது மனைவியுடைய அந்த ரேஷன் கார்டில் அவங்க வீட்டு ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அவங்க பேரை வந்து ஆதார் கார்டு இல்லைன்னா திருமண சான்றிதழ் வைத்து நீக்கணும். நீக்கினதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் பேரில் அல்லது உங்களுடைய மனைவி பெயரில் வீட்டு வரி ரசீது இருக்கணும். வீட்டு வரி ரசீது நீங்கள் தனியாக வீட்டில் இருக்கீங்க, குடி போயிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டு வரி ரசீது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அப்படி வீட்டு வரி ரசீது உங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கோம் தனியாக அப்படின்னா வாடகை ஒப்பந்தம் வந்து அந்த வீட்டு ஓனரோட நீங்கள் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டுக்கணும். நூறுரூவா பத்திரத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வாடகை ஒப்பந்தம் போட்டுட்டு ஒரு ஆவணமாக நீங்கள் வந்து அதை ப பதிவு செஞ்சுக்கலாம். அதே போல் உங்கள் பேரில் அல்லது உங்கள் மனைவி பேரில் சிலிண்டர் புக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது எதா எதா எந்த சிலிண்டர் கம்பெனி இதாக இருந்தாலும் பரவாயில்ல, சிலிண்டர் வந்து நீங்கள் தனியாக வாங்கி தனி குடித்தனமாக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிலிண்டர் நீங்கள் தனியாக வாங்கியிருக்கணும். அதே போல் தனியாக வந்து நீங்கள் குடும்பம் நடத்தணும். ஒரே குடும்பத்தில் இருந்துக்கிட்டு ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு தனியாக ரேஷன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் ஆகிடும். நீங்கள் வந்து தனியாக வந்து குடும்பத்தில் வச்சுருக்கீங்க, தனியாக அடி அடுப்படி இருக்குது, தனியாக சமைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்டாக வந்து சிலிண்டர் புக்கு கண்டிப்பாக தேவை. அதே போல் வீட்டு வரி ரசீது தேவை. வீட்டு வரி ரசீது இல்லைன்னா வாடகை ஒப்பந்தம் பத்திரம் தேவை. இது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கு அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யார் குடும்ப தலைவராக போடுறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட ஃபோட்டோ, அதே போல் அந்த குடும்ப உறுப்பினராக யார் யார் உங்கள் வீட்டுக்காரு வீட்டுக்காரங்க, உங்கள் குழந்தைங்க, இவங்களோட ஆதார் கார்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா டிஎன்பிடிஎஸ் இந்த வெப்சைட்டில் புதிய ஸ்மார்ட் கார்டு விண்ணப்பிக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். கூடிய விவரம் வந்து நம்ம எப்படி விண்ணப்பிக்கலாங்கிற தகவலை வந்து நம்ம வீடியோவாக வந்து இந்த சேனல்லே பதிவு செய்கிறோம்.